மலேசிய கப்பின் இயக்கத்திற்கு ஒரு மாடி அலுவலக கட்டிடம் வாங்க நிதி திரட்டும் விருந்து நிகழ்ச்சி அமைச்சர் முன்னிலையில் ஜொஹோர் குளுவாங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு பிரமுகர்களாக சுற்றுலாத்துறை அமைச்சர் Dato Sri Tiong King Sing, Johor மாநில மஇகா தலைவரும் அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான கி. ரவீன்குமார், ஜொஹோர் மாநில மஇகா துணைத் தலைவர் டத்தோ நீலா ராஜா, துணை பிரதமர் டத்தோ சஹிட் அமிடி அவர்களின் இந்தியர்களுக்கான சிறப்பு அதிகாரி அரவி அப்பலசாமி உட்பட அரசியல் பிரமுகர்கள், இயக்க பொறுப்பாளர்கள் கலந்து சிறப்பித்தனர். சுற்றுலாத்துறை அமைச்சர் Dato Sri Tiong King Sing தலைமையுரையாற்றிய போது, ஹலால் உணவு சர்ச்சைக்குரிய விவகாரம் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு கட்டாயப்படுத்தப்படவில்லை, அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ரவீன்குமார் பேசியபோது, குளுவாங் மாவட்டத்திலுள்ள கம்போங் மஜித் ஆலயத்திற்கான நிலம் அடையாளம் கண்டு மேலும் 4 லட்சம் வெள்ளி ஆலயத்திற்கு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் குறைவான மாணவர்களை கொண்ட செம்ப்ரோங் மற்றும் மாடோஸ் தமிழ் பள்ளிகளின் உரிமத்தை வேறொரு இடத்திற்கு மாற்றவுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்தியர்கள் சொத்துடைமைகளில் பங்கு பெற வேண்டும் என்றும் அதற்கு கப்பின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் என்பதுடன் தமது பங்காக 10,000 வெள்ளி வழங்குவதாக உறுதி கூறினார். ஜொஹோர் மாநில கப்பின் இயக்க ஏற்பாட்டில் நடைபெற்ற விருந்து நிகழ்வில் 350க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோலாலம்பூர் ஜலான் ஈப்போவில் அமைந்துள்ள தேசிய கப்பின் கட்டிடத்திற்கு பொது அமைப்புகளிடமிருந்தும் தனிநபர்களிடமிருந்தும் மொத்தம் 80,000 வெள்ளி திரட்டப்பட்டது. துணை பிரதமரின் சிறப்பு அதிகாரி அரவிந்த் அவர்கள் கப்பின் கட்டிடத்திற்கு 20,000 வெள்ளி வழங்குவதாக உறுதி வழங்கினார். திட்டமிட்டபடி 4 லட்சம் வெள்ளி செலவில் ஒரு மாடி அலுவலக கட்டிடத்தை வாங்கியுள்ள கப்பின் முதல் கட்டமாக 1 லட்சம் வெள்ளியை செலுத்தியுள்ளது. மீதம் 3 லட்சம் கடனை இவ்வாண்டு அக்டோபர் மாதத்திற்குள் செலுத்தியாக வேண்டும் என்றும் அதற்காக இரண்டு இடங்களில் நிதி திரட்ட விருந்து நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும் கப்பின் இயக்கத்தின் தேசிய தலைவர் டத்தோ சு தென்னரசு மேலும் குறிப்பிட்டார்.